வணக்கம் மக்களே! இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ராஜியும் கதிரும் உட்காந்து ரூம்ல பேசிட்டு இருக்காங்கங்க. ரெண்டு பேத்துக்குமே தூக்கமே வரல. சரி தூங்கிதான் பாப்போங்கிற மாதிரி ரெண்டு பேர் படுத்துட்டு இருக்காங்க. அப்பயும் தூங்க முடியல. சரி உடனே நம்ம கதிர் வந்து நான் வெளியே போய் படுக்கிறேன்னு சொல்லிட்டு பாயெல்லாம் எடுத்துட்டு வெளியே போக, அங்க அவங்க அம்மா அப்பா அப்புறம் அவங்க அண்ணன் எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டு திரும்ப ரூமுக்கே வந்துடுறாங்க. நம்ம ராஜி என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, கதிர் இருந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கப்புறம் எங்க அண்ணனோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா நாங்க கூட பேச்சு கேட்காமலாம் இருந்திருக்கோம், ஆனா எங்க அண்ணன் எல்லாம் அப்படிலாம் இல்லை, அவரு எப்பவுமே எங்க அப்பாவோட பேச்சு கேட்டுட்டே தான் இருப்பாரு. அவரோட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சுங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா எப்படி எங்க அப்பா எதுவுமே விசாரிக்காம விட்டாருன்னு சொல்லி தெரியல. எல்லா விஷயத்தையுமே விசாரிக்கிறவரு இந்த ஒரு விஷயத்த ஏன் இப்படி அசால்ட்டா விட்டுட்டாருன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி நம்ம கதிர் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த மயில என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்குன்னு சொல்லி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம ராஜி வந்து சரி இவங்கிட்ட உண்மையை சொல்லிடலாங்கிற மாதிரி அவளுக்கு தெரிஞ்ச உண்மைய கதிர்கிட்டயே சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க வரும்போது எண்பது சவரன் நகைன்னு சொல்லி வந்தாங்க. அதுல எட்டு பவுன் கூட ஆஹ் உண்மையான தங்கம் இல்ல அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. இதை கேட்ட கதிருக்கு உனக்கு எப்ப தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே நம்ம ராஜி, நமக்கு தாலி பிரிச்சு கோத்தாங்கல்ல அன்னைக்குதான் எனக்கு தெரிய வந்துச்சு, எனக்கு மட்டும் இல்ல மீனாவுக்கும் தெரியும். ஆனா நாங்க சொன்னா அவங்க வாழ்க்கை ஏதோ ஆயிருமோங்கிற மாதிரி அவங்க பேசுனதுனால நாங்க அதை சொல்லல, அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க, அதனால நாங்க பேசல அப்படிங்கிற மாதிரி நம்ம ராஜி சொல்றாங்க. உடனே நம்ம கதிர், நாங்க ஒண்ணும் டிமாண்ட்லாம் வைக்கல, இவ்வளவு போடுங்க பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க எதுவுமே சொல்லல. ஆனா அவங்க எதுக்காக இப்படிலாம் பேசுனாங்கன்னு தெரியல, நாங்க ஒண்ணும் பறிச்ச பொண்ணு வேணும்னு கூட நாங்க கேட்கல, ஆனா அவங்க ஏன் இதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலங்கிற மாதிரி நம்ம கதிரோ சொல்றாரு. இன்னும் என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. காலையில விடிஞ்சோடனே பார்த்தா நம்ம பாண்டியனும் கோமதியும் பயங்கரமா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லி பார்க்க இதுக்கு இன்னைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம சரவணனும் வரோம். கோமதி சரவணனை பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள் இது இது எல்லாத்துக்கும் முன்னாடியே நம்ம கதிரும் ராஜியும் காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு மீனாவை பார்க்க கிளம்பிட்டாங்க. மீனா செந்தில் வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட எல்லா உண்மையும் சொல்ல அவங்களும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. செந்தில்லாம் பயங்கர டென்ஷன் ஆயிட்டான். ஆனா அவன் டென்ஷன் வந்து மயில் மேல இல்ல பாண்டியன் மேல. ஏன்னா இவள் தான் விசாரிக்காம இப்படி எல்லாம் பண்ணி வச்சிட்டாரு, இப்ப அண்ணனோட வாழ்க்கையே இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு காரணம் அப்பாதாங்கிற மாதிரி நம்ம செந்திலும் சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம மீனா உடனே நம்ம ராஜியை தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. அன்னைக்கே அவ சொன்ன அந்த எண்பது பவுன் மட்டும்தான் ஆஹ் பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தா இப்ப எல்லாமே அவ பேசுனதெல்லாம் பொய்யா இருக்கு. ஆஹ் இப்ப இதை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கு. இப்ப இந்த விஷயத்த நம்ம வீட்டுல சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு கூட நமக்கு தெரியல, என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன ஆகுதுங்கிறது நாளைக்கு பார்க்கலாம்.